மேஷ ராசிக்கு இன்றைய தினம் நன்மைகள் சுமாராக நடைபெறும். ஏன்னா எட்டுல சந்திரன் இருக்கு, சந்திராஷ்டமம் இருக்கு. குரு பார்த்ததுனால தீமை நடக்காது என்று சொல்லலாம். குரு பார்ப்பதால் சந்திரனை தீமைகள் இல்லை. அந்த எட்டில் உள்ள சந்திரன் சந்திராஷ்டமத்துக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்யாது, அப்படி சைலண்டா விட்டுட்டு போயிடும். ஆனாலும் நீங்க ஜாகிரதையா தான் இருக்கணும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ரிஷப ராசியிலே உள்ளவர்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெறுவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. இனிமேலும் தாமதம் ஆகாது. வியாபாரம் நன்றாக நடைபெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஐந்து குடைவன் சூரியனோடு இணைந்திருக்கிறது ஒன்பதாம் இடத்திலே. ஐந்துக்கு ஐந்தாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் ஐந்து குடைவன் சூரியனோடு இணைந்திருக்கிறது. குருவால் பார்க்கப்படுகிறது. எனவே பதவி உயர்வு கிடைக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசி ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது ரெட்டை குழந்தையா பிறக்க போகுது. ரெட்டை ராமலட்சுமணால் பிறக்க போறான். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். மிதுன ராசிக்கு அற்புதமான வளர்ச்சி ஏற்படும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் இன்றைய தினம் வந்து சேரும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் மிதுன ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது நல்ல செய்தி வந்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். உற்றார் உறவினர் நண்பர்கள் பலரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய தினம் ஏற்படும். சில சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். எனவே இது ஒரு கடக ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து குருவால் பார்க்கப்படுகிறது. குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்துக் கொள்கின்ற கஜகேசரி யோகம் ஏற்பட்டு இருக்கிறது. எனவே கடகராசிக்கு இது மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதியை குரு பார்க்கிறது, ராசி அதிபதி குருவை பார்க்கிறது. குருவும் சந்திரனும் எதிரெதிரே. எனவே இது ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக கடகராசிக்கு விளங்கும் என்று உறுதியாக சொல்லலாம். கடகராசியிலே உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் வியாபாரத்தின் மூலமாக வரவேண்டிய பணம் முழுமையாக கைக்கு வந்து சேரும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பணம் வருவதும் போவதும் அதிகமாக இருக்கும். வியாபாரத்திற்கு தேவையான மூலதனம் கிடைக்கும். ரொட்டேஷனுக்கு கையில பணம் இருந்துகிட்டே இருக்கும். பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்காது உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கு. அது மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்பத்தாரிடையே உள்ள சிறு சிறு மனக்கசப்புகள் எல்லாம் மறைந்து போய் அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக ஒருவரை ஒருவர் போற்றி புகழ்ந்து ஆறத் தழுவி மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். குடும்பத்திலும் அமைதி, வேலை செய்யும் இடத்திலும் அமைதி, வியாபாரத்திலும் வெற்றி, ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம். எனவே இது ஒரு நல்ல சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். ஏழு குடைவனும் சுக்கிரனும் இணைந்ததால் திருமண யோகம் இப்பொழுது வந்திருக்கிறது. ஏழு குடைவனும் சுக்கிரனும் ஏழாம் இடத்திலேயே இணைந்திருப்பதால் திருமண யோகம் இப்பொழுது சிம்ம ராசிக்கு ஏற்பட்டுள்ளது. அதே போல பதினோராம் இடத்து செவ்வாய் உங்களை அசையா சொத்து வாங்க வைக்கும். சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிலம் பலம், தோப்பு துறவு, வீடு வாசல் நல நிச்சு தோப்பு துறவுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி போடுவீங்க. இப்போ இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குற யோகம் நல்லா இருக்கு. அசையா சொத்துக்களை வாங்குவது இப்பொழுது சுலபமாக நடைபெறும். முயற்சி செய்தால் இப்பொழுது அது வெற்றிகரமாக நடைபெறும். அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு அலுவலகத்திலே நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக இந்நாள் விளங்குகிறது. ஐந்து குடைவன் பத்தாம் இடத்திலே இருப்பதால் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வலுவாக உள்ளது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். குழந்தைகள் கல்வியிலே அதிக ஆர்வம் செலுத்துவார்கள். கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். மேற்படிப்பு படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம் என்று யோசனை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு தெளிவான நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். கன்னி ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராசி அதிபதி புதன் சூரியனோடு இணைந்திருக்கிறது. ஐந்தாம் இடத்திலே சூரியனோடு இணைந்துள்ள புதனுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. குருவால் சூரியன் புதன் பார்க்கப்படுவது ஒரு சிறப்பான யோகம். எனவே கன்னி ராசியையும் குரு பார்க்கிறது, கன்னி ராசிக்கு அதிபதியான புதனையும் குரு பார்க்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். வெகு சிறப்பான முறையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. உங்கள் உத்தியோகத்தில் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்திலே வளர்ச்சி ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். திருமணத்திற்கான நேரம் வந்துவிட்டது. வெகு விரைவிலேயே திருமணம் நிச்சயமாக போகிறது. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். ஏனென்றால் ஒன்பது கூடைய பாக்யாதிபதி சந்திரன் ராசியிலேயே இருக்கிறது. ராசியை குரு பார்க்கிறது. குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்க்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். வியாபாரம் நன்றாக நடைபெறும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு வலுவாக உள்ளது. தொண்ணூறு பர்சன்ட் சான்ஸ் இருக்கு ப்ரமோஷனுக்கு. உங்களுடைய பேசிக் ஹாரஸ்கோப் நல்லா இருந்து இப்ப நல்ல தசாபுக்தி நடந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிடும். அடிப்படை ஜாதகத்திலே இப்பொழுது என்ன தசை என்ன புக்தி அப்படிங்கிறத பார்க்கணும். அது நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு பதவி உயர்வு கேரண்டி. அவ்வளவு சிறப்பாக கிரக நிலவரம் அமைந்திருக்கிறது. நாலு குடைவனும் ஏழு குடைவனும் நாலில் சேர்க்கை, பத்து பதினொன்று குடைவர்கள் மூன்றாம் இடத்தில் சேர்க்கை, ஐந்து குடைவன் ஏழில், ஐந்து குடைவன் தான் பதவி கொடுக்கணும். அவர் ஏழு உட்கார்ந்து நேரம் பார்க்கிறாரு. ஒன்பது குடைவன் ராசியிலேயே, குருச்சந்திரன் எதிரெதிரே பார்வை. இதெல்லாம் பெரிய யோகம். சும்மா சொல்றது கேட்கறதுக்கு என்னமோ அவர் சொல்றாரு, மோ அஞ்சுல இருக்கிறது ஏழுல இருக்கு, ஒன்பதுல இருக்க வேண்டியது ராசியில இருக்குன்னு என்னமோ சொல்றாரு அப்படின்னா என்ன சொல்றாரு இவருன்னு கேட்பான். பெரிய யோகம் இதெல்லாம், ரொம்ப பெரிய ராஜயோகம் என்று சொல்வார்களே, அத்தகைய யோகம் இப்பொழுது ஏற்படுகிறது. அது எதுல காமிக்கணும்? உங்க தொழிலில் காமிக்கும், படிப்புல காமிக்கும். நீங்க சின்ன பசங்களா இருந்தா படிப்புல இப்போ ஷைன் பண்ணுவீங்க. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த வருஷம். ஸ்டேட் லெவல்ல ரேங்க் வாங்க போறீங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிங்க.
ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் பெரிய லாபம் கிடைக்கும். சின்ன கல்லு பெத்த லாபம். இன்னைக்கு பெரிய லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். மிகச்சிறப்பான நன்மைகள் நடைபெறும். திருமண தடை. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்கள் எல்லாம் இப்பொழுது உற்சாகமாக காணப்படுவார்கள். எட்டுக்குடையவன் பன்னிரெண்டாம் இடம் வந்து அங்கே நீச்சமடைந்ததால் விபரீத ராஜயோகம் என்ற யோகம் ஏற்பட்டிருக்கிறது. விபரீத ராஜயோகம்னு ஒரு யோகம் அது வந்திருக்கு. என்ன வேணா நடக்கும் உங்களுக்கு. நல்லது எவ்வளவு நடக்கும்னு கெஸ் பண்ணவே முடியாது. அன்பிரடிக்டபிள், அன்பிலீவபிள், இன்கிரெடிபிள். என்ன வேணாலும் நடக்கும். நல்லது, வேற எதுவும் இல்லை. நன்மை எவ்வளவு நடக்குங்கிறத அளக்க முடியாது. அகணித்த மகிமா. ஓகோன்னு இருக்கு, ஓகோன்னு இருக்கு, சூப்பர். உங்க லெவலே வேற, வேற லெவல். மிகச்சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். வியாபாரத்திலே கொடிகட்டி பறப்பீர்கள். பொருளாதாரத்திலே பெரிய உச்சத்தை தொடப்போகிறீர்கள். வரவு பல மடங்காக அதிகரிக்கும். திருமண தடை விலகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு வாங்குவீர்கள். இல்லத்தில் உள்ளவர்கள் உங்கள் உள்ளத்தை புரிந்து கொள்வார்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். மகர ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். ஒன்பது குடைய புதன் ராசியிலே இருக்கிறது. குருவால் பார்க்கப்படுகிறது. குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே. மே பதினொன்னு குரு பெயர்ச்சி. வர்ற மே பதினொன்னு குரு பெயர்ச்சி நான் பலன் சொல்ல போறேன். அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறு ராகு கேது பெயர்ச்சி. ரெண்டு பெயர்ச்சி வருது இப்போ. ரெண்டுத்துக்கும் நான் தனியா பலன் சொல்ல போறேன். ஒன்னு ராகு கேது பெயர்ச்சி, அது ஏப்ரல் இருபத்தி ஆறு சித்திரை பதிமூணு. இன்னொன்னு குரு பெயர்ச்சி, அது சித்திரை இருபத்தி எட்டு. சித்திரை மாசத்திலே ரெண்டு பெயர்ச்சி வருது. முதல்ல ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. அதை விட்டா அவ்வளவுதான். இந்த வருஷம் வேற பெயர்ச்சியே கிடையாது. சனி எல்லாம் மாறவே இல்லை. சனி ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. கும்பத்தில் சனி தான். இந்த வருஷம் ஃபுல்லா கும்பத்துல தான் சனி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி இல்லை. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சனி பெயர்ச்சி கிடையாது. குரு பெயர்ச்சி என்னைக்கு? லெவன் ஃபைவ் மே பதினொன்னு, மே மாதம் பதினோராம் தேதி. இப்ப நம்ம இருக்கிறது ஜனவரி, அடுத்து பிப்ரவரி, அப்புறம் மார்ச், அப்புறம் ஏப்ரல், அப்புறம் மே. நாலு மாசம் இருக்கு. மே மாசம் பதினோராம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி. ஏப்ரல் இருபத்தாறு ராகு கேது பெயர்ச்சி. ரெண்டு பெயர்ச்சி தான், சனி பெயர்ச்சி கிடையாது. சார் மார்ச் மாசத்துல ஒரு சனி பெயர்ச்சி வருதாமே சார் அப்படின்றாங்க. எப்படின்னு தெரியாது பாரு, போய் பாரு, நான் கேள்விப்படலை, என்ன எனக்கு தெரியாது அப்படின்ட்டு யாரோ கிளப்பி விடுறாங்க. சனி பெயர்ச்சி ஒருத்தர் புக்கு போட்டிருக்காராம். சனி பெயர்ச்சி ஆகல, அவர் புக் போட்டு வித்துட்டார். நல்ல சேல்ஸ். என்னென்னமோ நடக்குது நாட்டுல. அது வரும்போது என்ன பண்ணும், காலை எடுத்து வைக்கிறதே அப்படின்றது என்னமோ நடந்து வர்ற மாதிரி இமேஜின் பண்ணிட்டு இருக்கா சனியை. இந்த வருடம் ரெண்டு பெயர்ச்சி தான். சித்திரை பதிமூணு ராகு கேது பெயர்ச்சி, சித்திரை இருபத்தெட்டு குரு பெயர்ச்சி, அவ்வளவுதான். வேற பெயர்ச்சி கிடையாது இப்போதைக்கு. இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாளாக மகர ராசிக்கு விளங்குகின்றது. ஏனெனில் மகர ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. மகரத்தில் தான் இப்பொழுது புதன் இருக்கிறது.
எனவே இது ஒரு நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். ஆறுக்குடையவன் பத்தில் நீச்சமடைந்ததால் யோகம். ராசி அதிபதி ராசியிலே ஆட்சி பலம் பெற்றதால் யோகம். யோகாதிபதி சுக்கிரன் ராசியிலே வந்து ராசி அதிபதியோடு இணைந்திருப்பதால் யோகம். எட்டுக்குடையவன் பனிரெண்டில் வந்ததால் யோகம். இந்த மாதிரி நிறைய யோகம் இருக்கு. கும்பராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அது டெக்னிக்கலா சொல்லிட்டே போனோம்னா வரிசையா சொல்லலாம். எட்டுக்குடையவன் பனிரெண்டுக்கு வந்தால் என்ன பலன், ஏன் அது யோகம்? நாலு ஒன்பது குடையவன் ராசிக்குள் வந்தால் அது என்ன பலன், சுக்கிரன் வந்தால் என்ன பலன்? இந்த மாதிரி சொன்னோம்னா அது ஒரு நாள் ஃபுல்லா கும்பத்துக்கு சொல்லலாம். அவ்வளவு விஷயம் இருக்கு. ஒவ்வொரு ராசியிலுமே ரொம்ப டெக்னிக்கலா போய் ஒரு ஒரு இது எந்த பாத சாரத்துல இருக்கு, எந்த நட்சத்திர சாரம் பெற்று இருக்கிறது, நவாம்சத்துல எங்க இருக்கிறது அப்படிலாம் போனோம்னா அது நிறைய சொல்லலாம். இதுவே வந்து ஒரே ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு சொல்ற பலன் போய் எதுக்கு இவ்வளவு நேரம் அப்படின்னு எனக்கு தோணுது. After for twenty four hours, நாளை காலையில மறுபடியும் ஏழு மணிக்கு வணக்கம்னு ஆரம்பிக்க போறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என்ன பெரிய சேஞ்சஸ் வந்துட போறது அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு வழிகாட்டுதல், இன்னைக்கு எது செய்யலாம் எதை செய்யக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ராசி பலன். இது அப்படியே ஃபுல்லா இதுதான் லைஃப்ன்ற மாதிரி எடுத்துக்க முடியாது. ஜஸ்ட் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், இன்னைக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது சும்மா அது தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். ஆனா நீங்க பண்றதை பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சந்திராஷ்டமம் பேசக்கூடாதுன்னா யாராவது ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டா நீங்க உம்முன்னு உட்காந்துருந்தீங்கன்னா கோச்சுப்பான், நீ கேட்கற வாயை மூடிட்டு இருக்க அவ்வளவு திமுறா அப்படிப்பா. பதில் சொல்லிதான் ஆகணும். யாராவது கேள்வி கேட்டா பதில் சொல்லாம இருக்க முடியாது. அதனால வந்து அதெல்லாம் இருக்கதான் செய்யும். அதனால சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமெல்லாம் வந்தாலும் நீங்க வந்து வேலையெல்லாம் அதுக்காக நிறுத்த வேணாம். அதே மாதிரி இப்ப கும்பராசிக்கு வந்து இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்கு, எட்டு குடையவன் பன்னெண்டுல வந்துருச்சா, ராசி அதிபதி ராசியில ஆட்சியா இருக்கு, சுக்கிரன் சேர்ந்திருக்கு, இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஓஹோ அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு நீங்க என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருங்க. நல்லா நடக்கும், எல்லாமே நல்லா நடக்கும். நாள் நல்லா இருக்கு உங்களுக்கு. சுருக்கமா சொன்னா இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, அவ்வளவுதான். மீன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள், வெற்றிகரமான நாள். வெற்றிகள் ஒவ்வொன்றாக கிடைத்து கொண்டே இருக்கும். தொட்டதெல்லாம் வெற்றி, எடுத்ததெல்லாம் வெற்றி, நினைத்ததெல்லாம் வெற்றி. ஐந்து குடைவன் ஒன்பதாம் இடத்திலே இருப்பதால் யோகம். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் பெற்று இருக்கிறது. ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சந்திரன் ஒன்பதாம் இடமான விருச்சிகத்திலே இருக்கிறது என்பது மிக சிறப்பான நன்மை செய்யக்கூடிய கிரக அமைப்பு. இன்றைய நாள் அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எனவே மீன ராசிக்காரர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆபீஸ்ல நல்ல நியூஸ் வரும். ஆபீஸ் வேலையெல்லாம் நல்லா பண்ணுவீங்க. அலுவலக பணிகளை மட்டுமல்லாமல் உங்கள் இல்லத்து வேலைகளையும் சிறப்பாக செய்வீர்கள். வீட்டுல வந்து வீட்டம்மாக்கு வந்து வெங்காயம் நறுக்கி கொடுக்கறது, பச்சை மிளகாய் கட் பண்ணி கொடுக்கறது, உருளைக்கிழங்கு வெந்த உடனே தோலெல்லாம் உரிச்சு அதை சீவி அதை நல்லா கிளீன் பண்ணி அலம்பி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்ல, எங்க வீட்டுக்காரர் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கார், நான் வெங்காயம் கட் பண்ண சொன்னா உடனே கட் பண்ணிடுறாரு, பச்சை மிளகா நறுக்குங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு நறுக்குறாரு அப்படின்னு அந்த அம்மா சந்தோஷப்படுவாங்க. அதனால வீட்டிலேயும் நீங்க ஏதாவது மற்றவர்களுக்கு உபயோகமாக இருப்பீர்கள், வெளியிலும் மற்றவர்களுக்கு உபயோகமாக இருப்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், அவர்களை மகிழ்விப்பதால் நீங்கள் மகிழ்வீர்கள். எனவே இது ஒரு நல்ல மகிழ்ச்சியான நல்ல நாள்.